தேவி மகாகன்யா தேவிக்கு
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதக
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ.
இந்த திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். எதனால? கல்யாணம் ஆகாத அன்பர்களுக்கெல்லாம் இந்த பெருமானுடைய கல்யாணத்தை பார்த்தா நமக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலுக்காக தான் இந்த திருக்கல்யாணம் வச்சிருக்கோம். இப்ப இந்த இடத்துல சீர்தட்டெல்லாம் வச்சிருக்காங்க, அது என்ன காரணம்னு தெரியல. நம்பி எப்படி எங்க பொண்ணை கொடுக்கறது?
உங்களுக்கு ஏன் அந்த கவலை? நாங்க வச்சு காப்பாத்துவீங்க. நாங்க பொண்ணு கொடுக்கலையா நீங்க கட்டி எது கூட விசாரிங்க, கூட விசாரிங்க.
ஏங்க அப்ப நாங்க பொண்ணு வீட்டுக்காரர் விசாரிக்கணும்ல, மாப்பிள்ளை நல்ல பையனா, சம்பளம் வாங்குறானா, இல்ல கெட்ட பழக்கம் இருக்குதா, நாங்க விசாரிச்சு தானே கொடுப்போம்.
பெருமா போய் கேளுங்க, ஈஸ்வரனை போய் கேளுங்க. இந்த மைக்கார் என்னன்னு கேளுங்க.
ஏங்க ஏங்க அவரை கேட்டுட்டோம். மாப்பிள்ளை வந்து நூத்தி எட்டு அவதாரம் எடுத்துட்டு வரான்.
டேய் தம்பி செல் எடுத்துட்டு வாடா டேய்.
நூத்தி எட்டு அவதாரம் கொடுக்க மாட்டோம். இன்னொரு ஜோடி நாங்க எங்க போய் கொடுக்கறது? ரெண்டு பொண்ணே கிடைக்கணும்.
யோசனை பண்ணலாமே.
நாங்க ஒரு பொண்ணை பிரிச்சு எல்லாம் கொடுக்க மாட்டோங்க.
பொண்ணுக்கே பொண்ணுக்கே பெட் காப்பி ஊற்றணுங்கிற இன்னொன்று நான் மூணு பேர் ஊற்றணுமா?
ரெண்டு பொண்ணு சேர்ந்தா கொடுப்போம். நாங்க ஒரு பொண்ணை போய் எங்க வைக்கிறது? நாங்க ரெண்டு பொண்ணை கொடுக்குற கட்டிக்குவாங்க.
வெங்கடேஷ், உங்க பொண்ணு என் மாப்பிள்ளையோட கலராகிற அப்படி உங்க பொண்ணு.
ம்
கரும்புச்சாலையூர் எனும் புண்ணிய பதியிலே வசிக்கக்கூடியதான மகாவிஷ்ணு சுரூபம் ஸ்ரீ சென்றாய பெருமாள் எம்பெருமானுக்கு ஸ்ரீதேவி பூமிதேவி என்று சொல்லக்கூடிய மணப்பெண், பூமிக்கு அதிபதி மகாலட்சுமி, குபேர செல்வங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூமிதேவி என்று சொல்லக்கூடியதான இரண்டு மண பெண்களை நமது சென்றாய பெருமாளுக்கு இப்ப என்ன பண்றோம்? பொண்ணு கேட்கிறோம். பொண்ணு கொடுத்துடலாமா? பொண்ணு வீட்டு பக்கம் இருந்து சொன்னீங்கன்னா சரி. யாராருக்கு அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறவங்க எல்லாம் சத்தமா பொண்ணு கொடுத்துடலான்னு சொல்லிடுங்க. ரைட். முன்ன சொன்ன மாதிரியே தான் மாப்பிள்ளை பாம்பு மேல படுத்தா எந்திரிக்க மாட்டார். எல்லாம் உங்க பொண்ணே தான் பார்த்துக்க. கொடுத்துடலாமா? மகடி ஊதுனா பாம்பு உருகிட்டு ஓடிடும், மாப்பிள்ளை கடல்ல விழுந்துருவார். ரைட். சகலவாத்தியம்.
ஓம் ஸ்ரீம் சதமானம் பவதி சததேவாய பெருமாள் திருக்கல்யாணத்துக்கு தெய்வலோக கன்னிகள் மஞ்சள் அடிப்பாங்க. தெய்வலோக கன்னியர்மார்கள் மஞ்சள் அடிப்பாங்க. அந்த வகையில இந்த இடத்துல உரலு உலக்கை எல்லாம் வச்சிருக்கிறோம். இதெல்லாம் சம்பிரதாயத்துல உண்டு. நாம என்ன பண்றோம், பத்தே நிமிஷம் தான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. பத்தே நிமிஷம் தான். ஆறு டு ஏழரை திருக்கல்யாணம் அப்படின்னா ஆறே முக்காலுக்கு தான் பொண்ணு அனுப்புவாங்க. அந்த பொண்ணு அனுப்பணும்னா அந்த மேக் மேக்கப் காரியத்தை தொடர்றதுக்கே சரியா போயிடும். பத்து நிமிஷத்துல கல்யாணம் நடந்துட்டு இருக்கு இப்ப. ஆனா சுவாமியினுடைய திருக்கல்யாணம் எப்படி நடக்குதோ அந்த நாள் அந்த காலத்துல அப்படி நடந்ததான். ஏழு நாள் கல்யாணம் உண்டு எல்லாத்துக்குமே. அதெல்லாம் மறைஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் விட்டு பத்தே நிமிஷத்துல கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா முழுமையான சாங்கிய சம்பிரதாயத்தை கொண்டதான் திருக்கல்யாணம். அதனாலதான் இவ்வளவு விஷயங்களா பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் மறைகளுக்கெல்லாம் ஒரு டவுட், என்ன சாமி உலக்கையை வச்சுக்கிறாங்க, மஞ்சள் தூள் வச்சுக்கிறாங்க, அம்மி வச்சுக்கிறாங்க. அக்கா கொஞ்சம் பேசாம இருந்தீங்கன்னா
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. மஞ்சள் இடிப்போம், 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 மங்களம் பொங்க மஞ்சள் இடிப்போம். சீனிவாசன் கல்யாணம் கண்டு மகிழ்வோம், சீனிவாசன் கல்யாணம் கண்டு மகிழ்வோம். மஞ்சள் இடிப்போம், மஞ்சள் இடிப்போம், மங்களம் பொங்க மஞ்சள் இடிப்போம், மஞ்சள் இடிப்போம், மஞ்சள் இடிப்போம், மங்களம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. மஞ்சள் இடிப்போம், மஞ்சள் இடிப்போம், மஞ்சளும் பொங்க மஞ்சள் இடிப்போம். சீனிவாசன் கல்யாணம் கண்டு மகிழ்வோம், சீனிவாசன் கல்யாணம் கண்டு மகிழ்வோம். அழகான ரூபனே அலமேலு நாயகனே, அழகான ரூபனே அலமேலு நாயகனே, ஆண்டாளின் துளசி மாலை கொண்டு வந்தோமே, ஆண்டாளின் துளசி மாலை கொண்டு வந்தோமே. அழகான ரூபனே அலமேலு நாயகனே, அழகான ரூபனே அலமேலு நாயகனே, ஆண்டாளின் துளசி சானூர் தேவியே, திருமாங்கல்யம் கொண்டு காண வந்தோமே, உனக்கு திருமாங்கல்யம் கொண்டு காண வந்தோமே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ரமாரமண கோவிந்தா கோவிந்தா.
அதாவது எதுக்கு கை தட்ட சொல்றதுன்னா, மரத்துல நிறைய குருவி இருக்குது. அந்த மரத்தை பார்த்து கை தட்டினா என்ன பண்ணும்? குருவி பறந்து போயிருமா? அப்ப இந்த
பிரியம் நவமி விநாகபானே கோணத்ரயகஸ்தன் குலதெய்வதன் நமः. மாதா குரு இஷ்டதேவதாभ्यो நமः.
தேவதாபியோ நம, பாரஸ்வதி தேவதாபியோ நமோ நம.
மம குரு சத்குரு சரணாரவிந்தாभ्यां நமः. இந்த சேர்ல உட்கார்ந்துருக்குவீங்க, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. என்னால கீழே உட்கார முடியும் சாமி. சரஸ்வதி
நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்வரி சன்னிதிம் குரு.
அச்சுதாஹ அச்சுதைः புஷ்பைः பூஜயே தேவோம் கங்காஜ நமः யமுனாஜ நமः
கோதாவரியை நம, காவேரியை நம.
சரஸ்வத்யே நமः யமுனாஜ நமः. சப்தநதி புண்ணியதீர்த்தம் தியாயாமி ஆவாகயாமி பூஜயாமி கல்பயாமி. அர்க்யம் தத்வா அர்க்யத்ரேணாः விஸ்வக்ஷேண மந்திரேணா சம்ப்ரோக்ய விஸ்வக்ஷேணாய நமः. கணபதி பிம்பாய நமः சம்ஸ்தாப்ய ஸ்வஸ்தின இந்திர விருத்ரஸ்ரவாः
ஸ்வஸ்தின பூஷா விஸ்வவேதாः.
ஸ்வஸ்தினா பிரகஸ்பதிர்ததாது.
அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் வர்ணிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே.
ஏகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. க்ளாம் கம் கணபதயே நமः. ஓம் காம் ஆதாரசக்தயே நமः.
ஓம் காம் அனந்தாய நமஹ.
ஓம் கா தர்மாய நமः.
ஓம் காம் ஞானாய நமஹ.
ஓம் கா வைராக்யாய நமः.
ஓம் ஐஸ்வர்யாய நமஹ.
ஓம் கா பத்மாய நமः.
பத்மசோபரே
க்ளாம் கம் கணபதி மூர்த்தயே நமः.
ஓம் கணபதி மூர்த்தயே நமஹ.
ததஸ்தகதலே ஜோத பாலஜோக்ஷதமோதः.
பாலசூரிய பிரபாகாரம் வந்தே பாலகணாதிபம்.
க்ளாம் க்ளோம் கங்கணபதயே நமः. வித்யாதேகாய நமः.
ஓம் நிமித்ரேभ्यो நமः.
கணானாஹம் த்வா கணபதிகம் வவாமஹே கவிं கவீனாமுபமஸ்தவர்த்தமா.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन् बोधिपश्ये दशादनो
மங்களப்பிரதாயக மகாகணேசாய நமः. விஸ்வக்ஷேணாய நமः. ध्यायामि.
आवागयामि।
ஆவாகனஸ்தாபன.
सन्निधान।
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.